உயர்ந்தாலும் பெருமை, விழுந்தாலும் பெருமை, எங்கே விழுகிறது என்பதை வைத்துத்தான் அதனுடைய பெருமை இருக்கிறது என்று அந்த வேறுபாடுகளை ரொம்ப நுட்பமாக அழகாக கொண்டு வந்து காட்டியிருக்கிறார். பரதன் முடிவு பண்ணிட்டானாம், குகன் தன்னுடைய சகோதரன். பின்னால ராமன் தான் சொல்றான், குகனோடும் ஐவரானோம் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம்னு. ராமன் சகோதரனா ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே பரதன் இவனை அண்ணனாக ஏற்றுக்கொண்டு விட்டான்னா அது செயலில் தானே இருக்கிறது. நல்ல அருமையான வாதங்களை எல்லாம் இது பாத்திரங்களின் வழியாக வெளிப்படுகிறது அப்படின்னு நுட்பமாக காட்டியிருக்கிறார். இதற்கு மறுப்பு சொல்ல தாமரை அவர்களை அன்போடு நோக்கமே என்று இறுதி சுற்று வாதங்களை வைக்க அன்போடு அழைக்கிறேன்.
தெய்வானை மீண்டும் ஒரு முறை மிக அழகாக தனக்கான வாதமான செயலை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. கைகேயி தவறு செய்தார், ஆனால் அது தீய செயலாக இருந்தாலும் அந்த செயல் ஒவ்வொரு செயலாக தாண்டி சென்று ராவணனின் அழிவுக்கு காரணமாக இருந்தது என்று. ராவணனின் அழிவுக்கு காரணமாக இருந்தது கைகேயியின் செயல் அல்ல, ராவணனின் பிறர் மனைவியை நோக்க வேண்டும் என்ற நோக்கம் தானே தவிர கைகேயியின் செயல் அல்ல.
ஆஹா ஆஹா ஆஹா
கைகேயியை ராமன் மன்னித்து விடுவார். அவர் யாரதான் மன்னிக்கல. சீதை மட்டும் என்னோட வில்லா, என்னுடைய தூயவர் வில்லுக்கு இழுக்குன்ற வார்த்தையை சொன்னா ராவணனே மன்னிச்சிருப்பாரு. அவர் அவ்வளவு நல்லவர். ஆனால் கைகேயி எப்படி அவங்கள மன்னிப்பாங்கன்றதுதான் கேள்வி. நோக்கம் சரியில்லைன்னா ராமன் நம்மளை மன்னித்து விடுவார், அவர் இறை. ஆனால் நம்மை நாம் எப்படி மன்னிக்க முடியும்? தவறெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே தயரத சக்கரவர்த்தியின் மரணத்திற்கு நான் தான் காரணம் என்ற எண்ணத்தை அவர் மரணம் வரை அவர் சுமந்து தானே இருப்பார் இல்லையா?
ஆஹா சபாஷ் சபாஷ் சபாஷ். ம்
ஏங்க, கைகை வந்து ரொம்ப பெரிய விஷயமா பரதனை அரசனாக்க வேண்டும் அப்படின்றதுக்கு அந்த அம்மாக்கு பெரிய நோக்கம்லாம் கிடையாது. சின்ன வயசுல இருந்தே என் மகன் தான் மன்னனாக வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. ராமன் தான் மன்னனாக வேண்டும் என்று நினைத்தவர். ஏன் தயரத சக்கரவர்த்தியை விட ராமன் மன்னனாக போகிறார் என்ற செய்தியை கேட்டவுடன் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தவர் கைகை. ஆனால் கைகை எப்ப தெரியுமா மனம் மாறினாங்க? அந்த அம்மா அணிகலன்கள்லாம் பூண்டு இன்னும் நிறைய நகை வந்துரும்னா, இல்ல நாடை ஆளுகின்ற புகழ் வந்துடணுமா, அதெல்லாம் அவங்கள்ட்ட ஏற்கனவே இருக்கு. மந்திரை என்னென்னமோ சொல்லி பார்ப்பாங்க, எதுக்குமே மாறாத கைகேயி நீ வந்து எனக்கும் என் மகனுக்கு கெட்டதுதான் நினைக்கிற, உன் உடல் மட்டும் கூணல்ல, உன் மனம் கூடு, உன் அறிவு கூடுன்னு அப்படியே சபிப்பாங்க.
என் மகற்கும் நீ நல்லை அல்லை.
ஆனா மாறுற ஒரு இடம் இருக்கு. என்ன தெரியுமா சொல்லுவாங்க மந்தரை? தூண்டும் இன்னலும் வறுமையும் தொடர் தர துயரால் ஈண்டு வந்து உன்னை இறத்தவருக்கு இருநீதி அவளை வேண்டி ஈதுவியோ வெல்குதியோ விம்மல் நோயால் மாண்டு போதியோ மருத்தியோ எக்கணம் வாழ்த்தி. ஒண்ணுமே இல்லைங்க. உன்னை தேடி யாராவது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பணம் வேணும்னு கேட்டா என்ன பண்ணுவ கைகேயி?
ஆஹா.
ராமனின் அம்மாவான கோசலையிடம் சென்று ஏதாவது தரியா, என்கிட்ட இருக்கிற பணத்தை அவங்களுக்கு கொடுக்கலாமான்னு பர்மிஷன் கேப்பியா? இல்ல கொடுக்க முடியலன்னு மனம் வெந்து இறந்து விடுவாயா? இல்ல தற்கொலை பண்ணிப்பாயா? இல்ல அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லிடுவியான்னு தான் கேட்பாங்க. யாரோ நம்ம கிட்ட வந்து பணம் கேட்கிறாங்க முடியலன்னு, அதை கொடுக்கணும்னு நினைக்கிற செயல் தவறான செயலா அன்பர்களே? இல்லை, அந்த செயல் 100% சரியான செயல்தான். ஆனால் அந்த சரியான செயலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு தீய நோக்கம் இருந்ததுதான் இந்த காப்பியத்தில் பல தீய வினைகள் வருவதற்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்ல போனால், கம்பன் அந்த இடத்துல கைகே எப்படி தெரியுமா விவரிச்சிருப்பாரு? ஏய வரங்கள் இரண்டின் ஒன்றில் என் சேய் அரசாள்வது, சீதை கேள்வான் ஒன்றால் போய் வனம் ஆள்வது என்று புகன்று நின்றால் தீயவை யாவினும் சிறந்த தீயாள் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
சேய் உலகாழ்வது கேள்வன் தீயவை ஆவினும் கொடிய தீய. மோஸ்ட் ஒஸ்டஸ்ட் லேடி அப்படி ஒரு வார்த்தை உண்டாம்மா? சொல்லலாம்.
ஏன்னா என் மகன் அரசனாக வேண்டும் என்பது தவறான நோக்கம் அல்ல. ராமன் அரசாள கூடாது என்பது கூட தவறான நோக்கம் அல்ல. என் மகன் அரசாள வேண்டும் என்றால், அவனை எல்லோரும் பாராட்ட வேண்டும் என்றால் ராமன் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது பாத்தீங்களா? அதனால் தான் தீயவை யாவினும் சிறந்த தீயாளாக கைகேயி மாறினார் என்று சொல்ல போனால்,
சிறந்த நல்ல பாம்புன்ற மாதிரி கடிச்சா உடனே உசுறு போயிடும். அதுக்கு நல்ல பாம்புன்னா பாம்புலேயே மோசமானது அதுதான்.
அவங்கதான் தயரதனுடைய உயிரையே காப்பாற்றுவாங்க. தன் உயிரை பணயம் வைத்து தயரதனின் உயிரை காப்பாற்றி அந்த உயிரை அதற்கு அவர் கொடுத்த வரங்களாலே வாங்கிய தீயாளாக மாறியது. தன்னை அறியாமலேயே தீய நோக்கத்தை தன்னுள் விதைத்ததற்கு தான் காரணம் என்பதனை ராமாயணம் மிக தெளிவாக சொல்லும்.
என்ன ஒரு வில்லத்தனம். அப்போ உசுரை காப்பாத்தினது எதுக்குன்னா இப்ப போட்டு தள்ளுறதுக்கு தான்.
நல்ல மனைவினா இப்படி ஒரு மனைவி இல்லைம்மா, கரெக்ட் கொடுத்து வச்சிருக்கணுமா.
ஐயா, ராமாயணத்துல எந்த கதாபாத்திரத்தில் இருப்பவர்களுக்கு பேச தெரியாது, யாருக்கு எதை செய்ய தெரியாது? மந்தரையாக இருக்கட்டும், ராமனாக இருக்கட்டும், இலக்குவனாக இருக்கட்டும், அனுமனாக இருக்கட்டும், சீதா பிராட்டியாக இருக்கட்டும், ஏன் ராவணனாக இருக்கட்டும், அவர் தம்பிகளாக இருக்கட்டும், அவர் பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லோரும் செயல் வீரர்கள் தான், எல்லோரும் சொல் வீரர்கள் தான், மிகச் சிறந்த அளவில் பேச தெரிந்தவர்கள் தான்.
ம் ம் ஆஹா, சபாஷ்
ஆனால் யார் ஜெயித்தார்கள் என்பதுதான் முக்கியம். ஏன் ஜெயித்தார்கள் என்றால் அவர்கள் நோக்கம் தவறாக இருப்பதனால் தான்
சபாஷ் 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 சபாஷ்.
என்பதை அழுத்தி சொல்வதற்காகத்தான் ராவணனை கம்பபிரான் எதற்கு ராவணனை மிகச்சிறந்த வீரனாக வர்ணிக்க வேண்டும், எதற்கு மிகச்சிறந்த அழகனாக வர்ணிக்க வேண்டும், எதற்கு மிகச்சிறந்த சிவபக்தனாக வர்ணிக்க வேண்டும்? நீ எத்தனை சிறந்தவனாக இருந்தாலும், எத்தனை சிறந்த பக்தி உடையவனாக இருந்தாலும், நீ உன் அண்ணனை வந்து 6 மாசம் தூங்க வச்சு சாப்பாடு கொடுத்து எப்படி வளர்த்தாலும், நீ தவறான நோக்கம் இருந்தால் உன் முடிவு இதுதான் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான்.
பலே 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 பலே, சபாஷ்.
நிறைய பேர் இருக்காங்க, செய்யக்கூடாதெல்லாம் பண்ணிட்டு ஒரு அன்னதானம் வருஷத்துக்கு போட்டா எல்லாம் சரியாயிடும் நம்புவாங்க. அவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்ட வேண்டும் என்றால் நடுவர் பெருமகன் அவர்களே, கம்பபிரான் அவர்கள் அப்பொழுது சொன்ன அந்த கருத்தை நீங்கள் மறுபடியும் சொல்வதாக கம்பராமாயணத்தின் சுவைக்கு அதிகம் காரணம் நோக்கமே என்று சொன்னால்தான் பொருத்தமாக இருக்கும் என்று என் அவாவை வெளிப்படுத்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.